அத்தியாயம் நான்கு. சித்தார்த் அபிமன்யு அந்த கார்ப்பரேட் கம்பெனிகளை கட்டி ஆளக்கூடியவன். இப்பொழுது ரிலீஸ் ஆகும் கோடியை தாண்டும் பட்ஜெட் படங்களிலெல்லாம் அவர்கள் கம்பெனியால் செய்யப்படும் கிராபிக்ஸ் தான் முன்னிலையில் இருக்கிறது. ஐந்து கோடியிலிருந்து ஐயாயிரம் கோடி வரை உள்ள அனைத்து ப்ராஜெக்டும் சித்துவின் கம்பெனியை தான் நாடி வந்தாக வேண்டும். காரணம், அவன் கம்பெனி தான் நம்பர் ஒன்னில் இருக்கிறது. டோலிவுட், கோலிவுட், பாலிவுட் தாண்டி ஹாலிவுட் படங்களுக்கும், அதாவது ஃபாரின் கண்ட்ரிகளுக்கும் சித்துவின் கம்பெனி தான் ப்ராஜெக்ட் செய்து கொடுக்கிறது. அதற்காகவே பெரிய பெரிய அவார்டுகளையும் தட்டி சென்ற பெருமை சித்துவுக்கும் அவன் எம்ப்ளாயிக்கும் தான் சேரும். சித்தார்த் அபிமன்யு பிறக்கும் பொழுதே பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் அல்ல, கோல்ட் ஸ்பூன் என்று சொல்லும் அளவுக்கு பணத்தில் பிறந்தவன் தான். ஆனால் சித்து பிறந்த சில நாட்களிலே அவன் அன்னை வேறு ஒருவனை திருமணம் செய்து கை குழந்தையாக இருக்கும் சித்துவை தனியே விட்டு சென்று விட்டார். வெளி உலகத்துக்கு கவிமேனன் பெரிய பிசினஸ் மேனாக இருந்தாலும் வீட்டில் அவர் ஒரு அரக்கன். பிறந்த குழந்தையிலிருந்தே சித்து அனுபவிக்காத வலிகளும் இல்லை, வாங்காத அடியும் இல்லை. சிறு வயதிலிருந்தே சித்துவுக்கு படிப்பை விட எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் மீது ஆர்வம் அதிகம், அதிலும் டெக்னாலஜிஸ் மீது. இது கவிமேனனுக்கு பிடிக்கவில்லை. அதற்காகவும் அவனை அடிப்பார். இப்படியே பல துன்பங்களுக்கு இடையே வளர்ந்த சித்துவே இன்று இளம் வயதில் பல தொழில்களை கட்டி ஆளக்கூடிய பிசினஸ் மேனாக வலம் வருகிறான். பழசையெல்லாம் நினைத்து கொண்டிருந்த சித்து அவன் பி ஏ சிவா அழைக்கும் சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தான். சார், டைரக்டர் சார் வெயிட் பண்றாங்க, அவன் பணிவாக சொன்னான். சிறு தலையசைப்புடன் அந்த காரில் இருந்து இறங்கிய சித்தார்த் மூச்சை இழுத்துவிட்டு அவன் முகத்தில் கடுமையை படரவிட்டான். அவன் அப்படித்தான். பிசினஸ் என்று வந்துவிட்டால் அவன் முகத்தில் இறுக்கம் மட்டுமே குடிக்கொள்ளும். அவன் வேலையில் அவன் சரியாக இருப்பான். அந்த பதிமூன்று கண்ணாடி பில்டிங் உள்ளே பல நூறு பேருக்கும் மேல் சின்சியராக வேலை செய்ய அத்தனை பேரும் மிடுக்கான சத்தத்தை காது வழி கேட்டதும் புரிந்து கொண்டார்கள் சித்து வந்துவிட்டான் என்று. அவனை நிமிர்ந்து கூட பார்க்காமல் ஒவ்வொருத்தரும் அவர்கள் வேலையில் மட்டுமே கவனமாக இருந்தார்கள். இதுதான் சித்தார்த் கம்பெனி. என்ன ஆனாலும் அவர்கள் கவனம் வேலையில் மட்டும்தான் இருக்க வேண்டும், சிதறக்கூடாது. சார், சித்தார்த் சார் வந்துட்டாரு, பிஏ சொன்னதை கேட்டு அங்கு அமர்ந்திருந்த ப்ரொடியூசரும் டைரக்டரும் திரும்பி பார்த்தார்கள். கோட் சூட் எல்லாம் அணியவில்லை. பிளாக் கலர் பேண்ட், அதற்கு மேல் கிரே கலர் ஷர்ட்டை அழகாக டக்கின் செய்து கை சட்டையை பாதி வரை மடித்துவிட்டு ஒரு கையை பேண்ட் பாக்கெட் உள்ளே விட்டு இன்னொரு கரம் நெற்றியில் தவழும் கற்றை முடியை கோதியபடி ஸ்டைலாக நடந்து வந்தவனைக் கண்டு அவர்களையும் தாண்டி அவர்கள் கண்கள் கூட ரசிக்காமல் இருக்க முடியவில்லை. ஆண்களே ரசிக்கக்கூடிய அழகன்தான் அவன். Well, Mister Siddharth Abhimanyu, nice to meet you. அந்த ப்ரொடியூசர் பவ்யமாக கையை நீட்டினார். ஆனால் சித்துவோ சிறு தலையசைப்பை மட்டுமே கொடுத்தானே தவிர கையை கொடுக்கவில்லை. சார், நான் தான் சொன்னனே, அவன் கொஞ்சம் திமிரு பிடிச்சவன் சார், டைரக்டர் மெல்ல அவர் காதில் முணுமுணுத்தார்.
ஆயிரம் கோடி பட்ஜெட் போட்டு பணம் எடுக்கும் ப்ரொடியூசர் அவர். அதனால் கொஞ்சம் தன்மானம் எட்டி பார்த்தது அவருக்கு. சரி, எங்க படத்துக்கு கிராஃபிக்ஸ் பண்ணணும். இதுக்கு முன்னாடி கூட நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். இன்ஃபேக்ட் அதை நீங்க பண்ணதுனால தான் அது பயங்கர பிளாக் பஸ்டர் ஆச்சு. ஸோ இப்போவும் நீங்களே பண்ணணும். எவ்வளோ பட்ஜெட் பண்ணிக்கலாம்? உள்ளே கடுப்பு இருந்தாலும் கூட வெளியே சிரித்த முகத்துடன் பேசினார் ப்ரொடியூசர். சித்தார்த் அவர் பேசியதை கவனிக்காமல் அவன் புதிதாக கிரியேட் செய்த படத்தின் கிராபிக்ஸை எல்லாம் சரிபார்த்து கொண்டிருந்தான். மிஸ்டர் சித்தார்த், நான் உங்ககிட்ட தான் பேசுறேன். கொஞ்சம் கடுப்புடன் வந்தது அவர் வார்த்தை. எஸ் மிஸ்டர் மாதாண்டம், கேக்குது. வெல், உங்க பட்ஜெட் என்ன? ஐநூறு கோடி. ரியலி? அதுதானா? ஆமா மிஸ்டர். அப்போ நீங்க ஒரு தௌசண்ட் க்ரோர்ஸ் கொடுத்துருங்க, நம்ம அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம். அவன் சாதாரணமாக சொல்ல அதிர்ந்தே விட்டார் அவர். என்ன விளையாடுறீங்களா? பட்ஜெட்டே ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் தான், நீங்க இவ்வளோ சொல்றீங்க? இதுதான் என் ஃபைனல். கொடுத்தா பண்ணலாம், இல்லைன்னா get out of my room. முகத்தில் தவழ்ந்த கடுமையுடன் சொன்னவனை கண்டு கடுப்புடன் எழுந்து நின்றார் அவர். என்ன மிஸ்டர் சித்தார்த், உங்க கம்பெனி தான் பெஸ்டா இருக்கிறதுனால நீங்க என்ன கேட்டாலும் நாங்க கொடுக்கணுமா என்ன? அப்ப நாங்க என்ன நக்கிட்டு போறதா? சற்று கடுமையுடன் அவர் பேசி முடிக்கவில்லை. அடுத்த நொடி அங்கிருந்த கண்ணாடி மேசை உடைந்து நொறுங்கியது சித்துவின் கோவத்தில். ஒரு நொடி அந்த சத்தம் கேட்டு டைரக்டர் மற்றும் ப்ரொடியூசர் பயந்தே விட்டார்கள். என்ன, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறியா? உன்னோட பட்ஜெட் டூ தௌசண்ட் க்ரோர்ஸ், அதுவும் மூவில பெருசா சீனும் இல்லை, ஆக்டிங்கும் இல்லை, நைன்டி பர்சன்டேஜ் கிராஃபிக்ஸால தான் ஓட போகுது. அந்த டென் பர்சன்டேஜ் பண்ண ஹீரோவுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் கொடுப்ப, நைன்டி பர்சன்டேஜ் பண்ண போற எங்களுக்கு தௌசண்ட் க்ரோர்ஸ் கொடுக்க மாட்டியா? பொய் சொல்றவங்க கூடவோ பிஸ்னஸ்ல சீட் பண்றவங்க கூடவோ நான் அக்ரிமெண்ட் போடுறதில்ல. Get out. அவ்வளவு பெரிய ப்ரொடியூசர் என்று பாராமல் பயமின்றி பேசியவனை கண்டு அவர் கொஞ்சம் ஆடித்தான் போனார். உண்மையை புட்டு புட்டு வைப்பவனிடம் இதற்கு மேல் என்ன பேச முடியும் அவரால்? நீ இல்லனா என்னால எதுவும் பண்ண முடியாதா என்ன? உன் முன்னாடியே என் படத்துக்கு கிராஃபிக்ஸ் பண்ணி பிளாக் பஸ்டர் ஆக்கி காட்டுறேன்டா. கடுப்புடன் சொல்லி சென்றவரை பார்த்து நக்கலாக இதழ் வளைத்து கொண்டான் சித்தார்த். சார், இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் அசால்ட்டா வேணான்னு சொல்லிட்டீங்களே, கொஞ்சம் திங்க் பண்ணியிருக்கலாமே. அவன் அசிஸ்டன்ட் கொஞ்சம் பயந்தபடி சொன்னான். அவனுக்கு தெரியும் நிச்சயம் சித்தார்த் ஒரு முடிவெடுத்தால் அது சரியாகத்தான் இருக்கும் என்று. இருந்தாலும் அவனையும் தாண்டி கேட்டவன் சித்தார்த்தின் முறைப்பிற்கு ஆளானான். Sir sir அஞ்சு கோடியோ அஞ்சாயிரம் கோடியோ நம்ம கிட்ட பிஸ்னஸ் வச்சுக்கிற ஆப்போனன்ட் பார்ட்டி நேர்மையானவங்களா இருக்கணும், ட்ரஸ்டபிளா இருக்கணும். இவன் டுபாக்கூர் அண்ட் மூவியும் கான்செப்ட் சரியில்லை, அதனால தான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன் என்று அவன் வேலையில் கவனமானபடி சொன்னவன் அடிக்கொரு முறை அந்த சிஸ்டம் வழி வெண்ணிலா என்ன செய்கிறாள் என்பதையும் கவனித்துக் கொண்டே தான் இருந்தான். அங்கே அவள் ரூமில் இருந்த பொருள்களை எல்லாம் நிலா கோவத்தில் வீசி அடிப்பதைக் கண்டு அவன் இதழில் ஒரு மெல்லிய புன்னகை எட்டி பார்த்தது. இன்னும் உன் கோவம் மட்டும் உன்னை விட்டு போகல நிலா, மெல்ல அந்த ஸ்கிரீனை வருடியபடி சொன்னவனுக்கு அவன் பாட்டி சொன்னது ஞாபகம் வந்தது. தன் தந்தையின் கைகளால் அடிவாங்கி உடல் எல்லாம் சிவந்து ஒரு மூலையில் ஒன்றி போயிருந்த சித்தார்த் பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தான். அப்பொழுது யாரோ அவன் அறைக்குள் வரும் சத்தம் கேட்டு பயந்த கண்களுடன் நிமிர்ந்து பார்த்தவன் அங்கே முடியெல்லாம் நரைத்து வெள்ளை புடவையில் முகத்தில் கனிவுடன் நடந்து வந்த தன் பாட்டியை கண்டதும் அன்னையை கண்ட பிள்ளை போல் ஓடிச் சென்று அவரை அணைத்து கொண்டவன் அவர் காலை கட்டிப்பிடித்து கதறினான். அந்த வீட்டில் அவனுக்கு இருக்கும் ஒரே ஆறுதல் அவன் பாட்டி மட்டும்தான். சித்து கண்ணா என்று அவன் தலையை வருடி கொடுத்தவர் மகனின் கொடூர செயலைக் கண்டு மனம் வெம்பினார். ஆனால் அவரால் எதுவும் செய்ய முடியாத நிலையை எண்ணி இன்னும் மனமுடைந்து போனவர் மெல்ல அவனை அந்த இருக்கையில் அமர வைத்து அவன் காயங்களுக்கு மருந்து போட்டார். அழுகாத சித்து, கண்ணீர் உன்னை காணாம ஆக்கிரும். எப்பவுமே தைரியமா இருக்கணும். பாட்டி உனக்கு சிண்ட்ரெல்லா கதை சொல்லட்டுமா? வழக்கம் போல் ஒரு புத்தகத்தை எடுத்து அவனுக்கு கதை சொல்ல துவங்கிவிட்டார். அவனும் அழுகையுடன் அவர் மடியில் படுத்தபடி கதை கேட்டுக் கொண்டிருந்தான். பாட்டி, இந்த ஏஞ்சல்ஸ் மாதிரி என்னையும் யாரும் காப்பாத்த வர மாட்டாங்களா? நானும் ஹாப்பியா இருக்க மாட்டேனா? அந்த பத்து வயது குழந்தையாய் கண்ணீர் வடிய கேட்ட பேரனை மார்போடு அணைத்து கொண்டார் அவன் பாட்டி. அவன் படும் கஷ்டங்களை ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறார். எல்லார் வாழ்க்கையிலையும் கண்டிப்பா ஒரு ஏஞ்சல் வருவாங்க. அதே மாதிரி உனக்கும் ஒரு ஏஞ்சல் வருவா. நீ கஷ்டத்துல இருக்கும்போது உன்னை காப்பாத்துவா. அப்போ அவளை நீ பத்திரமா புடிச்சுக்கணும். அவதான் உனக்கானவ. அந்த ஏஞ்சலை நீ யாருக்காகவும் விட்டு கொடுக்கவே கூடாது. என்ன ஆனாலும் யாருக்காகவும். அவன் தலையை கோதியபடி அவன் பாட்டி சொன்னதை இப்பொழுது நினைக்கும் பொழுதும் அவன் சிரிக்க மறந்த இதழில் ஒரு மெல்லிய புன்னகை எட்டி பார்க்கும். என் ஏஞ்சலை நான் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் பாட்டி. ஒருவேளை எங்களை யாராவது பிரிக்கணும்னு நினைச்சா அவங்கள கொன்னு புதைச்சிருவேன் என இவ்வளவு நேரம் அவன் முகத்தில் இருந்த இலகுத்தன்மை மாறி ஒரு கடுமை குடிக்கொள்ள எதையோ நினைத்து வில்லத்தனமாய் சிரித்தான் சித்தார்த். அதே சமயம் வெண்ணிலாவை கண்டுபிடிக்கும் முயற்சியில் அவனுக்கு இருக்கும் ஒவ்வொரு எதிரியையும் கண்டுபிடித்து அவர்களை கொன்று குவித்துக் கொண்டிருந்தான் விருமாண்டி.
அந்த கத்தியில் சொட்டு சொட்டாக வடிந்த இரத்தத்துடன் அங்கு இரத்த கிளறியாக விழுந்து கிடந்தவனை நோக்கி வெறி பிடித்தவனை போல் சென்றான் விருமாண்டி. ஆனா சத்தியமா எனக்கு எதுவும் தெரியாது, என்னை விட்டுருங்க, நான் பொண்ணு தூக்கல என்று மரண பயத்தில் கத்தி கொண்டிருந்தான் அந்த வாலிபன். ஆனா நீதான் மூணு நாளைக்கு முன்னாடி என் நிலா கிட்ட தனியா நின்னு பேசிட்டு இருந்தியாமே. உன் போன்ல வேற நிலாவோட போட்டோ இருக்கு. விசாரிச்சு பார்க்கும்போது என் வெண்ணிலாவ தக்காளி நீ லவ் பண்ணியாமே, இது தப்பில்லையா? சொல்லுடா, தப்பில்லையா என அந்த கத்தியை அவன் கழுத்தில் வைத்தான் விருமாண்டி. அண்ணன் அண்ணன் நான் லவ் பண்ணது உண்மைதான். ஆனா உங்களுக்கு நிச்சயம் பண்ண பொண்ண தூக்குற அளவுக்கு எனக்கு தைரியம் இல்ல அண்ணன். பயத்தில் நடுங்கியபடி சொன்னவனுக்கு வார்த்தைகள் தந்தியடித்தது. எனக்கு நிச்சயம் பண்ண பொண்ண நீ லவ் பண்ணதே தப்பு தாண்டா மயிறு, இதுக்காகவே உன்னை கொல்லணும்டா என்று வில்லத்தனமாக சொன்னவனை கண்டு அவன் பயத்தில் நடுங்கி உயிர் பிச்சை கேட்டான். ஆனால் விருமாண்டியின் அகராதியில் மன்னிப்புக்கும் இரக்கத்திற்கும் இடமே இல்லை. செத்து போடா என்று அப்படியே அவன் கழுத்தில் ஓங்கி வெட்டினான். அவன் தலை துண்டாகி போய் கீழே விழுந்தது. முகமெங்கும் இரத்தத்துடன் எழுந்து நின்ற விருமாண்டி வெறி பிடித்த ராட்சசன் போல் இருந்தான். நீ எங்கடா இருக்க, உன்னை கொல்லாம விட மாட்டேன் என்று கூக்குரலிட்டு கத்தியவனை கண்டு பக்கத்தில் இருந்த அத்தனை பேரும் பயந்துதான் போனார்கள். அத்தியாயம் ஐந்து. இந்நேரம் அவள் கழுத்தில் மஞ்சள் தாலி உரச நெற்றையில் குங்கும பொட்டு மின்னிக் கொண்டிருக்க வேண்டும். ஆனால் பெண்ணவளோ ஒருத்தனிடம் சிக்கி அடைபட்டிருப்பாள் என்று அவள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. வாழ்க்கை எப்படி வேணாலும் மாறும் என அடிக்கடி அவள் பாட்டி சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறாள். அது உண்மை என்று இப்பொழுது உணர்வு பூர்வமாக உணர்கிறாள். அங்கிருந்து தப்பித்து செல்லலாம் என்று அவளும் முயற்சி செய்துதான் பார்க்கிறாள். ஆனால் என்ன செய்வது? மனதில் இருக்கும் பலம் உடலில் இல்லை. அந்த அறையை விட்டே அவளால் வெளியே செல்ல முடியவில்லை. அவளுக்கு தேவையான அனைத்தும் அந்த அறைக்குள் இருக்கிறது. சாப்பாடு, ஜூஸ், பால் என்று நேரம் நேரம் உணவும் அறை தேடி வருகிறது. நகத்தை கடித்தபடி அங்கும் இங்கும் சுற்றி கொண்டிருந்தவள் கதவு திறக்கும் சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தாள். வேலைக்கார பெண் ஒருவர் பவ்யமாக வந்து நின்றார். சார் உங்களை சாப்பிட கூப்பிடுறாரு மேடம், சாந்தமாக சொன்னாள். எனக்கு விருப்பம் இல்ல, நான் சாப்பிடவும் மாட்டேன் என வம்படியாக சொன்னவள் இப்பொழுது வரை ஒரு வாய் தண்ணீர் கூட பருகாமல் வீம்பு பிடித்து கொண்டிருந்தாள். ப்ளீஸ் மேடம் வாங்க. அவள் ஒரு நிலைக்கு மேல் கெஞ்ச துவங்கிவிட்டாள். முடியாதுன்னா முடியாது கோபமாக சொன்னவள் அவள் உடைத்து மீதம் இருந்த ஒரே ஒரு கண்ணாடி ஜாடியை தூக்கி வீசினாள். ஒரு தடவை சொன்னா புரியாதா, போ என்று கூச்சலிட்டு கத்தியவளை கண்டு பாவம் அவள்தான் விழித்துக் கொண்டிருந்தாள். அவள் மேற்கொண்டு பேசும் முன் அவள் முதுகுக்கு பின்னே கேட்ட சித்துவின் சத்தத்தில் அந்த வேலைக்கார பெண் மட்டுமல்ல, கோபத்தின் உச்சியில் இருந்த வெண்ணிலாவும் திரும்பி பார்த்தாள்.
நீ போய் சாப்பாடு எடுத்து வை, நிலா வருவா என்றான் வெண்ணிலாவை விட்டு கண்ணெடுக்காமல். வெறும் டி ஷர்ட் மற்றும் ஷார்ட்ஸ் மட்டுமே அணிந்திருந்தவன் வெண்ணிலாவை தான் வெறுத்து பார்த்து கொண்டிருந்தான். எனக்கு சாப்பாடு வேணாம், ஒண்ணும் வேணாம், நான் பட்டினி கிடந்து சாவுறேன். நான் சாப்பிடணும்னா என்னை என் அப்பா கிட்ட கூட்டிட்டு போ. முடிந்த அளவு இழுத்து பிடித்த பொறுமையுடன் சொன்னாள். சிரித்து கொண்டான் சித்தார்த். மெல்ல மெல்ல அவளை நெருங்கி வந்தான். இவ்வளவு நேரம் காட்டு கத்து கத்திக் கொண்டிருந்தவள் அவன் நெருக்கத்தில் தடுமாறி பின்னே சென்று அங்கிருந்த சுவற்றில் முட்டி நின்றாள். சித்தார்த்தின் கண்கள் அங்கு உடைந்து கிடந்த பொருள்களையெல்லாம் நோட்டமிட்டபடி அவளை நெருங்கி வந்து நின்றவன் அவள் கண்களை உற்று கவனித்தான். ஏன் நிலா இப்படி அடம்பிடிக்கிற? சாப்பிடலன்னா நீ வீக் ஆகிடுவ. என் மேல கோவம் இருந்தா சண்டை போடு, திட்டு, அடி, நான் வாங்கிக்கிறேன். பட் ஏன் உன்னை காயப்படுத்துற? வா சாப்பிடலாம் என்று அவள் முகத்தில் உரசி சென்ற அந்த முடியை மெல்ல விலக்கிவிட சென்றது அவன் கரம். ஆனால் அவன் கை தீண்டி விடாமல் முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டாள் நிலா. அவள் செய்கைகள் ஒவ்வொன்றும் அவனுக்கு ரசிக்கும்படியாகத்தான் இருந்தது. எனக்கு வேணாம் வீம்பாக சொன்னாள். நீ சாப்பிடலன்னா நானும் சாப்பிட மாட்டேன் அவள் கண்களை பார்த்தபடி சொன்னான். சாப்பிடலன்னா சாப்பிடா, ஏன் ஏன் உயிரை வாங்குற? உனக்கு நான் என்ன பாவம் பண்ண? ஏன்டா இப்படி தூக்கிட்டு வந்து என்ன டார்ச்சர் பண்ற? ஏன்னா நீ எனக்கானவன் நிலா, உன்னை என்னால வேற எவனுக்கும் விட்டு கொடுக்க முடியாது. எதிர்த்து நிற்கும் அத்தனை பேரையும் சிறு விழி அசைவில் மிரட்டி வைப்பவன் அவள் அப்படி திட்டும் போதும் அதை அமைதியாகவே ஏற்றுக்கொண்டான். முட்டாள் மாதிரி பேசினா செருப்பு பிஞ்சிரும்டா. இப்ப நீ அப்பா கிட்ட கூட்டிட்டு போக போறியா இல்லையா? அவன் சட்டையை பிடித்து உஷ்ணத்தில் கத்தியவளை கண்டு அவன் இதழோரம் சிறு புன்னகை தவழ்ந்தது. நீ இப்படி சொன்னா கேக்குற ஆள் இல்ல நிலா. உன்னை சாப்பிட வைக்கனா எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன். டெமோ காட்டவா என்று அவன் தாடியை தடவி கொண்டவன் அவன் விரல் கொண்டு சொடக்கிட்டான். அடுத்த நொடி அந்த சுவற்றில் ஒரு வீடியோ ஓடியது. அந்த வீடியோவில் அவள் தந்தை சொக்கலிங்கம் சோர்வுடன் அந்த இருக்கையில் அமர்ந்திருந்தார். ஏனோ அவள் தந்தையை கண்டதும் பட்டென்று அவள் கண்களில் கண்ணீர் துளிர்விட்டது. பா இதழ் துடிக்க சொன்னவள் அந்த சுவற்றில் தெரிந்த அவள் தந்தை உருவத்தை மெல்ல வருடினாள். ரைட் நிலா, உன் அப்பா தான். இப்ப மட்டும் நீ சாப்பிட வரலனா அங்க உன் அப்பாவுக்கு என் ஆளுங்க சங்கு ஊதிடுவாங்க. முகத்தில் எந்த ஒரு உணர்வையும் காட்டாமல் சொன்னவனின் வார்த்தையை நிலா முதலில் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை.
நீ நம்ப மாட்டேன்னு தெரியும் நிலா. அங்க உன் அப்பாவுக்கு பின்னாடி ஒருத்தன் சாப்பாட்டுல என்னமோ கலக்குறான் பாத்தியா? அது என்னன்னு தெரியுமா? விஷம், அதுவும் ஸ்லோ பாய்சன் என்று சித்து சொன்னதை கேட்டு பயத்துடன் திரும்பி பார்த்தாள் நிலா. அவன் சொன்னது போலவே அங்கு ஒருத்தன் சாப்பாட்டில் எதையோ கலந்து அதை அவள் தந்தை சொக்கலிங்கத்தை நோக்கி எடுத்து சென்றதைக் கண்டு பிள்ளை மனம் பதறியது. அவளுக்கென்று இருக்கும் ஒரே ஜீவன் அவள் தந்தை மட்டும்தான். குட்டி, என்ன நடக்குது அங்க? அவங்கள ஸ்டாப் பண்ண சொல்லு, ப்ளீஸ் ஸ்டாப் பண்ண சொல்லு என்று கோபமாக அவன் அருகே ஓடி வந்தவள் அவன் சட்டையை பிடித்து உலுக்கினாள். அவள் மனம் வேகமாக அடித்துக் கொள்வதை அவளால் உணர முடிந்தது. என்னதான் அவன் அப்படி ஏதும் பண்ண மாட்டான் என்று மனம் சொன்னாலும் மூளை அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தது. அத்தனை பேரை தாண்டி அவளை தூக்கி வந்திருக்கிறான். அவன் எதையும் செய்ய துணிவான் என்று அவள் மூளையும் மனமும் போராட்டம் மேற்கொண்டது. ப்ளீஸ் குட்டி, அதை நிறுத்த சொல்லு. அவர் என் அப்பா, எனக்கு எல்லாமே அவர்தான், ப்ளீஸ் என்று கோபத்தில் துவங்கி விரக்தியில் முடித்தவளை வெற்று பார்வை பார்த்தவன் ஒன்றை மட்டுமே சொன்னான். வந்து சாப்பிடு நிலா. லூசாடா நீ? அங்க என் அப்பாவுக்கு பிரச்சனை, நிறுத்துன்னு சொன்னா நீ ரோபோ மாதிரி திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்க. இப்ப அவங்கள நிறுத்த சொல்ல போறியா இல்லையா? வந்து சாப்பிடு நிலா என்று மறுபடியும் இதழில் எட்டி பார்த்த சிறு புன்னகையுடன் சொன்னவனை கண்டு எங்கிருந்துதான் அவளுக்கு அத்தனை கோபம் வந்ததோ தெரியவில்லை. அங்கு உடைந்து கிடந்த கண்ணாடி எடுத்து அவன் மண்டையில் ஓங்கி அடித்தாள். நொடிப்பொழுதில் கோபத்தின் உச்சியில் அப்படி அடித்து விட்டாள். அவள் நெற்றியில் வடிந்த ரத்தத்தை பார்த்த பிறகுதான் அவள் செய்த காரியமே அவளுக்கு புரிந்தது. ஐயோ ரத்தம் என்று துடித்து போனவள் அவசரமாக அவள் சேலை முந்தானையை கிழித்து ரத்தம் வராதபடி அவன் தலையில் கட்டிவிட்டாள். ஏண்டா இப்படி பண்ற? என் அப்பா பாவம் குட்டி, அவர் எனக்காக தான் வாழ்றாரு, ப்ளீஸ்டா என்று கண்களால் இறைஞ்சினாள். ஆனால் அப்பொழுதும் கூட முகத்தில் பெரிதாக எந்த ஒரு ரியாக்ஷனும் காட்டாதவன் மறுபடியும் அதைத்தான் சொன்னான். நீ சாப்பிடு, அவரை விட்டுடுவேன் என்று ஒரு மாதிரி வில்லத்தனமான பார்வையுடன் சொன்னவனை கண்டு நிலாவின் பார்வை அவன் பக்கம் சற்று பயத்துடன் படிந்தது. இப்ப என்ன, நான் சாப்பிடணும் அவ்வளவுதானே, சாப்பிடுறேன். அப்ப என் அப்பாவை விட்டுருவதானே? சற்று மிரண்ட விழிகளுடன் கேட்டவளின் ஒரு சொட்டு கண்ணீர் துளி அவள் கடை விழியோரம் எட்டி பார்த்தது. பதில் சொல்லாதவன் அவள் விழியோரம் எட்டி பார்த்த அந்த கண்ணீர் துளியை மெல்ல துடைத்து விட்டான். ஏதோ மன்னர் காலத்து டேபிள் போல அந்த டைனிங் டேபிள் இருபது பேர் அமர்ந்து உண்ணும்படி பெரிதாக இருந்தது. அங்கே அவளுக்கு பிடித்த அத்தனை உணவு வகைகளும் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. வெறுத்து போனவள் உணர்வற்று அந்த இருக்கையில் அமர்ந்தாள். மனதில் பாரம் இருக்கும் பொழுது எப்படி சாப்பிட முடியும்?
சமையல்காரர்களை எல்லாம் ஓரம் நிற்க வைத்தவன் அவனே அவள் அருகே நின்று பரிமாறினான். உனக்கு தயிர் சாதம் பிடிக்கும் இல்ல? அதுக்கு உருளைக்கிழங்கு பொரியல் ரொம்ப பிடிக்கும் இல்ல நிலா? அப்புறம் பூண்டூர்கா என்று ஒவ்வொன்றையும் மறக்காமல் ஞாபகம் வைத்து அவளுக்கு பரிமாறியவனை வினோதமாக பார்த்து வைத்தாள் நிலா. அவளால் அவனை புரிந்து கொள்ளவே முடியவில்லை. சாப்பிடாமல் அந்த சாப்பாட்டை பிசைந்து கொண்டிருந்தவள் தயங்கியபடி அவனை நிமிர்ந்து பார்த்தாள். அப்பா என்றாள் தயக்கமாக. நீ சாப்பிட்டா அவர் சாக மாட்டாரு. அவன் வாயிலிருந்து அது மட்டும் வந்தது. அவளுக்கு வேறு வழியே இல்லை. அதனால் அவன் வைத்த உணவுகளை தொட்டு தொட்டு வாயில் வைத்தாள். அவள் முழுதாக உண்டு முடிக்கும் வரை அவளை விட்டு இம்மியும் நகரவில்லை சித்தார்த். ஒரு வழியாக அனைத்தையும் உண்டு முடித்தவள் சித்தார்த்தை நிமிர்ந்து பார்த்தாள் கேள்வியாக. ரொம்ப ஃபீல் பண்ணாத நிலா, உன் அப்பாக்கு கொடுத்தது விஷம் இல்ல, வெறும் நெய் தான் என அவன் சொல்லி முடிக்கவில்லை. அடுத்த நொடி அங்கிருந்த கண்ணாடி கிளாஸை தூக்கி அவன் மீது வெறியுடன் வீசியடித்தாள். இந்த முறை முன்கூட்டியே சுதாரித்தவன் அந்த கண்ணாடி டம்ளரை லாபகரமாக பிடித்து விட்டான். பொறுக்கி நாயே, என்ன விளையாடுறியா? என் அப்பாவை வச்சு என்ன சீட் பண்றியா? கேவலமா இல்ல உனக்கு? உச்சகட்ட கோபத்தில் கத்தியவளை கண்டு இதழோரம் வெள்ள புன்னகையுடன் அவளை நிமிர்ந்து பார்த்தான். நிலா, நான் இப்பவும் சொல்றேன், உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். நீ சாப்பிட்டதுனாலதான் அவர் பொழைச்சாரு. நெய்ய கலக்க தெரிஞ்சவனுக்கு விஷத்தை கலக்க ரொம்ப நேரம் ஆகாது. தேவையில்லாம அடம் பிடிச்சு உனக்கு நெருக்கமானவங்களை நீயே இழந்துடாத. நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடியே எல்லாருக்கும் கருமாதி கொண்டாடுனா நல்லாவா இருக்கும் என இதழில் தவழ்ந்த புன்னகையுடன் சொன்னவனை பார்க்கும் பொழுது இந்த நொடி ஒரு அரக்கன் போலத்தான் தெரிந்தான் அவளுக்கு. அத்தியாயம் ஆறு. அந்த மெத்தையில் உடைந்து போய் அமர்ந்திருந்தவளின் கண்களில் அங்கு சிதறி கிடந்த கண்ணாடி துண்டுகளின் நடுவே இருந்த இரத்த துளிகள் பட்டது. அது சித்துவின் இரத்த துளிகள்தான். ஏதோ கோபத்தில் அடித்து விட்டாள். ஆனால் மனம் வலித்தது அதை நினைக்கும் பொழுது. இரண்டு நொடி அமைதியாக அமர்ந்திருந்தவளால் அதற்கு மேல் முடியாமல் அந்த அறையிலிருந்து வெளியேற எண்ணி கதவை திறந்தாள். சித்து வீட்டில் இருக்கும் பொழுது அவள் அறை திறந்துதான் இருக்கும். அதனால் மெல்ல அந்த அறையிலிருந்து வெளியே வந்தவள் அந்த வீட்டின் பிரம்மாண்டம் கண்டு கொஞ்சம் வியந்துதான் போனாள். அவள் ஊரில் அவர்களும் பெரிய தலைக்கட்டுதான். ஆனாலும் கூட இந்த வீடு பிரம்மாண்டமாக இருந்தது. ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு கட்டமைப்பையும் பார்த்து பார்த்து செதுக்கி இருக்கிறான், முக்கியமாக அவளுக்கு பிடிக்கும்படி.
அதை வியந்து பார்த்தபடி வந்தவள் அவள் அறையிலிருந்து இரண்டு அறை தாண்டி ஒரு அறை கதவு திறந்திருப்பதை கவனித்து உள்ளே எட்டி பார்த்தாள். அவள் எண்ணியது போலவே சித்து அங்குதான் இருந்தான். ஒருவேளை அவள் வருவாள் என்று தெரிந்தே கதவை திறந்து வைத்திருந்தானோ என்னவோ, அது அவனுக்கே வெளிச்சம். ஜல் ஜல் என்ற அந்த கொலுசொலி சத்தம் அவன் காதுகளை தீண்டிய போதும் கண்களை திறவாமல் அந்த சோபாவில் தலை சாய்த்து அமர்ந்திருந்தவன் கண்களை மூடியிருந்தான். அவன் தலையில் பட்ட காயத்துக்கு இன்னும் அவன் மருந்து போடவில்லை. அவள் கட்டிவிட்ட அந்த துணியையும் தாண்டி இன்னும் அவனுக்கு ரத்தம் வடிந்து கொண்டே இருந்ததைக் கண்டு அவள் மனம் துடித்தது. ஒருவேளை அவள் வந்து மருந்து போடுவாள் என்று கணித்திருந்தானோ என்னவோ, அதுவும் அவனே அறிவான். பெருமூச்சு விட்டவள் அங்கிருந்த மெடிக்கல் கிட்டை எடுத்து வந்து அவன் அருகே அமர்ந்து அந்த துணியை அவிழ்த்தாள். காயம் கொஞ்சம் ஆழமாக தான் இருந்தது. அந்த காட்டன் கொண்டு அவன் காயத்தை சுத்தம் செய்தாள். அப்பொழுதும் சித்தார்த் கண்களை திறவாமல் அமைதியாகவே கண்களை மூடியிருந்தான். ஏண்டா இப்படி பண்ற? உனக்கு என்னடா ஆச்சு? நான் பார்த்த குட்டி நீ இல்லையே. புத்தி கெட்டு போச்சா குட்டி? கோபமாக கேட்க நினைத்தாலும் விரக்தியாகவே வந்தது அவள் வார்த்தைகள். சித்து கண்களை திறந்தான். அவள் கண்களை பார்த்தான். இருவரின் கண்களும் ஒன்றாய் சந்திக்க அவர்களின் முதல் நாள் சந்திப்பு ஞாபகம் வந்தது. ஒவ்வொரு வருடமும் சித்துவன் ஸ்டடி டெவலப் ஆக வேண்டும் என்று அவன் தந்தை அவனை பெரிய ஸ்கூலுக்கு மாற்றிக்கொண்டே இருப்பார். அப்படி அவன் வந்து சேர்ந்த ஸ்கூலில் தான் வெண்ணிலாவும் படித்துக் கொண்டிருந்தாள். சித்து சாந்தமான குணம் கொண்டவன். அதிலும் ஒவ்வொரு நாளும் அவன் தந்தையிடம் அடி வாங்கி பயந்த சுபாவம் கொண்டவனாவான். இதுவே மற்ற மாணவர்களுக்கு வசதியாக போகும். அவன் எந்த ஸ்கூல் போனாலும் அவனை கிண்டல் செய்து கதற வைப்பார்கள், டார்ச்சர் செய்வார்கள். அதேபோல்தான் இங்கும் நடந்தது. கிளாஸ் முடிந்து அந்த பேக்கை தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு நடந்து வந்த சிறுவனான சித்துவை அவனை விட பெரிய மாணவர்கள் சேர்ந்து வழிமறித்து ராகிங் செய்தார்கள். டேய், நூறு உக்கி போடு என்று அவனை படாத பாடுபடுத்தி அவன் காதை பிடித்து திருகினார்கள். இதெல்லாம் சரிப்பட்டு வராது, முதல்ல இவன் டவுசரை கழட்டு, அம்மனமா ஓட விட்டாதான் சரியா வருவான். டேய், டவுசரை கழட்டுடா என்று அத்தனை பேரும் கூடி நின்று சித்துவின் டவுசரை கழட்ட முயற்சி செய்தார்கள். அப்பாவியான சித்து என்ன செய்வதென்று அறியாமல் அழுகும் நேரம் சடார் என்று ஒரு சத்தம். சித்து அழுத கண்களுடன் திரும்பி பார்த்தான். அங்கே அழகாக இரட்டை ஜடை போட்டு அவனை விட கொஞ்சம் பெரிய பெண்ணாக மூக்கு சிவக்க கோபமுடன் நின்று கொண்டிருந்தாள் வெண்ணிலா. அவனை விட ஒரு வயது பெரிய பெண் அவள். அவள்தான் அவனை ராகிங் செய்தவர்களின் கன்னத்தில் ஒரு அறை விட்டிருந்தாள். உங்களுக்கே ஒழுங்கா டவுசர் போட தெரியல, அவன் டவுசரா அவுக்க போறீங்களா? இன்னொரு முறை இந்த பக்கம் உங்களை பார்த்தேன்னு வைங்க, அப்புறம் உங்க டவுசரா நான் கழட்டிடுவேன், போங்கடா என்று அவர்களை அடித்து விரட்டி விட்டாள். இப்பொழுது சித்து பக்கம் திரும்பி பார்த்தாள்.
குட்டி பையனாக அழுது வீங்கிய முகத்துடன் சப்பி ஃபேஸ்கட்டில் இருந்தவனை பார்த்ததும் அவளுக்கு பிடித்து போனது. சிறு மென்னகையுடன் அவன் கன்னத்தில் வடிந்த கண்ணீரை துடைத்து விட்டாள் மெல்ல. சித்துவின் கண்கள் அவளையே தான் பார்த்து கொண்டிருந்தது. நீ அழுகாத குட்டி பையா, இனிமே உனக்கு நான் இருக்கேன். ஓஹோ, நீ ஃபிஃப்த் கிரேடா? நான் உன்னோட ஒரு வயசு பெரிய பொண்ணு. உனக்கு ஏதாவது வேணும்னா இனிமே நீ என்கிட்ட கேளு, சரியா? உனக்காக நான் இருக்கேன் என முத்துப்பல் தெரிய சிரித்தவள் அந்த நொடி இறக்கை இல்லாத தேவதை போலவே தெரிந்தாள் அவனுக்கு. அவன் பாட்டி சொன்னது அவனுக்கு ஞாபகம் வந்தது. எல்லார் வாழ்க்கையிலையும் கண்டிப்பா ஒரு ஏஞ்சல் வருவாங்க. அதே மாதிரி உனக்கும் ஒரு ஏஞ்சல் வருவா. நீ கஷ்டத்துல இருக்கும்போது உன்னை காப்பாத்துவா. அப்ப நீ அவளை பத்திரமா புடிச்சுக்கணும். என்ன ஆனாலும் யாருக்காகவும் அவளை விடவே கூடாது என்று அவன் பாட்டி சொன்னதை எண்ணி பார்த்தவன் இதழ்கள் தானாக முணுமுணுத்து கொண்டது. ஏஞ்சல் என்று. அன்றிலிருந்து சித்துவுக்கு அனைத்துமாகி போனாள் வெண்ணிலா. அவளை பார்க்காமல் ஒரு நாளும் அவனுக்கு ஓடுவதில்லை. ஒவ்வொரு வருடமும் ஒரு ஸ்கூல் மாறியவன் வெண்ணிலாவுக்காக அவளை விட்டு பிரிந்து சென்றுவிடக் கூடாது என்பதற்காகவே தொடர்ந்து படித்து ஃபர்ஸ்ட் கிரேட் வந்து அதே ஸ்கூலில் படித்தான். அதுவும் அவளுக்காக மட்டுமே. வெண்ணிலா அவனை சாதாரணமாகத்தான் நினைத்தாள். ஒரு அன்னை, தோழி என்று அனைத்துமாக இருந்தவள் ஒவ்வொரு நாள் மதியமும் அவனுக்கு ஊட்டி விடுவாள். இப்படியே வருடங்கள் கடந்து அவர்கள் உறவு நீட்டித்து சென்றது. அதையெல்லாம் எண்ணி பார்த்த வெண்ணிலா மெல்ல அவன் தலையை வருடி கொடுத்தாள். ஏண்டா இப்படி பண்ற? சொன்னா கேளுடா குட்டி. இப்ப கூட ஒன்னும் கெட்டு போகல. என்னை கூட்டிட்டு போய் வீட்டுல விட்டுடுடா. நீ நினைக்கிற மாதிரி இது சாதாரண விஷயம் கிடையாது. இந்நேரம் அங்க எவ்வளவு பெரிய கலவரம் நடக்குதுன்னு தெரியல, புரிஞ்சுக்கோடா. மென்மையாக அவன் கண்களை பார்த்தபடி சொன்னாள். அவன் முடிகளை கோதிவிட்ட அவள் கையை எடுத்து மெல்ல அவன் கைகளுக்குள் பொத்தி வைத்துக் கொண்டான் சித்து. அவன் கண்களில் காதலா, ஏக்கமா, பாசமா என்று கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஏதோ ஒன்று கொட்டி கிடந்தது. நிலா, நீ என்னோட ஏஞ்சல், என்னோட தேவதை. உன்னை யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அந்த சீதைய ராவண சிறப்பிடிச்ச மாதிரி நானும் உன்னை சிறப்பிடிச்சிட்டேன்னு கூட நீ நினைச்சுக்கோ. ஆனா ராவண சீதையை இழந்த மாதிரி ஒரு நாளும் நான் உன்னை இழக்க மாட்டேன். என்னை விட்டு மட்டும் போயிடாத நிலா. கண்களில் காதல் பொங்க ஏக்கமாக பேசியவனுக்கு எப்படி புரிய வைப்பதுன்னு அவளுக்கு சுத்தமாக புரியவில்லை. என் கோவத்தை தூண்டாத குட்டி, நீ என்னை விட ஒரு வயசு சின்ன பையன். அது மட்டும் இல்லாம என் அப்பாவுக்கு நான் வாக்கு கொடுத்திருக்கிறேன். அதனால நான் இங்கிருந்து போய் தான் ஆகணும். அந்த கல்யாணம் நடந்துதான் ஆகணும் என்று சந்தடி கேப்பில் அவனிடம் பேசியபடி அவன் போனை எடுத்து விட்டாள் அந்த வித்தைக்காரி.
நான் முதல்ல என் அப்பா கிட்ட இன்ஃபார்ம் பண்றேன், அவர்கிட்ட எப்படியாவது சொல்லி சமாளிச்சிடுவேன் என்றபடி போனை எடுத்து போன் போட நினைத்தாள். ஆனால் போனோ லாக் ஆகி இருந்தது. நிலா கொஞ்சம் ஷாக் ஆகி திரும்பி பார்க்க நக்கல் புன்னகை சிந்தினான் சித்தார்த். உன்னை பக்கத்துல வச்சுக்கிட்டே போனை ஆன்ல வச்சுக்க நான் என்ன அவ்வளோ முட்டாளா நிலா? உன்னால இங்கிருந்து போகவே முடியாது என்று தலையை சாய்த்து அழகாக கண்ணடித்து இதழ் குவித்து சொன்னவனை கண்டு அவள் பொறுமையெல்லாம் காற்றில் பறந்தது. கொப்பம் அவனை செத்தடா நீ என்று அவள் மடிப்பு சேலையை எடுத்து இடுப்பில் சொருவியவள் அவனை நோக்கி கோபமாக நடந்து சென்றாள். இதை கண்டு சித்து அவசரமாக அங்கிருந்து எழுந்து ஓடத் துவங்கினான். டே நில்லுடா, இப்ப நிக்க போறியா இல்லையா? நானும் பொறுமையா எடுத்து சொன்னா ரொம்ப பண்ற நீ என்று அவளும் விடாது சுற்றி சுற்றி ஓடி ஒரு கட்டத்தில் அவனை பிடித்தும் விட்டாள். ஆனால் பிடித்த வேகத்தில் காலிடறி அவனுடன் சேர்ந்து அந்த மெத்தையில் சரிந்தாள் பெண்ணவள். அவன் கீழே விழுந்து கிடக்க அவன் மீது பூக்குவியலாக மேலே விழுந்து கிடந்தாள் நிலா. அதை அவள் உணரும் நிலையில் இல்லை. கோபத்தில் இருந்ததால் அவன் முடியை பிடித்து மாவாட்டிக் கொண்டிருந்தாள். ஆனால் அவளின் இத்தனை நெருக்கத்தில் ஒரு மாதிரி தடுமாறி போனான் சித்தார்த். ஒப்பனை இல்லாத போதும் மாசு மறுவற்ற அவள் முகத்தில் அழகாய் மின்னிக் கொண்டிருந்தது அவள் மச்சம். கண்களில் மை தீட்டாத போதும் பொடி வைத்து இழுக்கும் அவள் கண்கள், இதழில் சாயம் தீட்டாத போதும் சொக்கி போடும் அவள் அதரங்கள் என்று அவளின் ஒவ்வொரு பாகங்களையும் அக்குவேர் ஆணிவேராக ரசித்து வலம் வந்தது அவன் வசீகரிக்கும் கண்கள். அதிலும் அவள் மீதிருந்து வந்த அந்த மஞ்சள் மற்றும் சந்தனத்தின் நறுமணம் இன்னும் அவனை போதையாக்கி வைக்க அவனையும் தாண்டி அவன் கைகள் மெல்ல அவள் மெல்லிடையை நோக்கி நகர்ந்தது. இப்படி அவன் கண்கள் அவளை அணு அணுவாக கூறு போட்டு ரசிப்பதை அறியாமல் அந்த காந்த கண்ணழகியோ அவனுடன் சண்டையிடுவதில் மட்டுமே கவனமாக இருந்தவள் அவள் இடையில் பதிந்த அவன் கரத்தினால் அவள் கண்கள் இரண்டும் அதிர்ச்சியுடன் விரிந்தது.